ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம Surprise, ஒரு Big announcement. நம்ம எல்லாருடைய one of the favourite serial in Vijay டிவினா அது வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் நம்மளாம் ஆஃபீஸ் பார்த்துருப்போம். ரொம்பவே மறக்க முடியாத சீரியல். நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண ஒரு சீரியலுமே அந்த சீரியல். Because நம்ம பவித்ரா ஜனனி, ஆக்டர் அஸ்வின்லாம் கூட அந்த சீரியல் ஆக்ட் பண்ணாங்க. அதில் மெயின் லீட்ஸாக நம்ம கார்த்திக் அண்ட் ஸ்ருதி வந்து ராஜே அப்படின்ற ரோல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வரைக்குமே அந்த பேருக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு முன்னாடி ரொம்ப பாப்புலரான சீரியல் தான் கனா காணும் காலங்கள். அதோடைய வெற்றியை தொடர்ந்து தான் இப்போ ரீசெண்டாக வந்து ஓடிடியில் 3 சீசன்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த வெற்றியை தொடர்ந்து நம்மளுடைய ஃபேவரட் சீரியலான ஆஃபீஸ் சீரியலோடைய ஓடிடி பிளாட்ஃபார்ம் சீரிஸ் வந்து கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல வந்தாச்சு. ஆஃபீஸ் ஓப்பனிங் ஷார்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி டீசர் மாதிரி இருந்துச்சு. இந்த வெர்ஷனை யாரு ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்றல் வந்து என்னை தொடும் போன்ற பிளாக் பஸ்டர் சீரியல்ஸை ப்ரொடியூஸ் பண்ண பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடக்ஷன் தான் இந்த சீரியஸ்மே ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. அண்ட் டேரக்டர் நம்ம தென்றல் வந்து என்னை தொடுமுடைய டேரக்டர், நம்ம எல்லாரோட ஃபேவரட் டேரக்டர். ஒரு சீரியலை எப்படி சுவாரஸ்யமா மூவ் பண்ண முடியும் அப்படின்றத இவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். Because அவருடைய படைப்புகள் எல்லாமே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். இவங்க லாஸ்டா வந்து சீரியல் விஜய் டிவில அப்படின்னு பார்த்தோம்னா தென்றல் வந்து என்னை தொடும் டைரக்ட் பண்ணாங்க. And one of the blockbuster web series ஆன ஹார்ட் பீட் அப்படின்ற வெப் சீரிஸ்மே இவங்க தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோடைய சீசன் 2 நெக்ஸ்ட் இயர் வர இருக்கு. இந்த தருணத்தில் இப்போ ஆஃபீஸோடைய வெப் சீரிஸ்மே கூடிய சீக்கிரம் லான்ச் பண்றாங்க. சேம் காம்போ, அதாவது தென்றல் வந்து என்னை தொடுமுடைய காம்பினேஷன் இருக்கு இல்லையா, box office production and Kabeesh director, இதே காம்பினேஷன்ல தான் ஆஃபீஸ்மே வர இருக்கு. ஸோ நிஜமா ஒரு நல்ல கண்டென்ட்டோட நமக்கு வர இருக்கு இந்த ஆஃபீஸ் சீரிஸ். ஸோ இதில் பழைய சீரியல்ல இருந்த அவங்களே வர போறாங்களா, அதர்வைஸ் நியூ ஸ்டார்ஸ் வர போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நியூ ஸ்டார்ஸாக தான் இருக்கும். Because Karthik and ஸ்ருதி இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ சீரியல்ஸ்ல பிஸியா இருக்காங்க. கார்த்தி வந்து கார்த்திகை தீபம்ல பிஸியா இருக்காங்க. ஸ்ருதி வந்து லக்ஷ்மி சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு ஆஃபீஸ் வர இருக்கு. இந்த சீரியல்ல யாரெல்லாம் மெயின் லீட்ஸா பண்ணுவாங்க, ஒருவேளை வினோத் பாபு வருவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்ஸ்டால போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கலக்க போவது யாரோடைய ப்ரொமோ கூட வந்துச்சு. அதுலேயுமே ஹோஸ்ட்டாக இருந்தாங்க இல்லையா. ஸோ அப்போவே சொல்லியிருந்தேன் உங்களை ஸ்மால் ஸ்க்ரீனில் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து காஸ்டிங்லாம் எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஓவர் ஆகிருக்கும். யாரெல்லாம் மெயின் லீட்ஸாக இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆஃபீஸ் சீரியஸ்க்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் சீசன் 1 பார்த்துருக்கீங்களா, அதுவுமே மறக்காம ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.